ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். உடையவர் கண்ணனுக்கு குழல்வார காக்கையை அழைக்கிறாள் யசோதை இந்த பாசுரத்தில். கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித் திரியாதையே அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய் ஆழியன் தன் குழல்வாராய் அக்காக்காய். காக்கையே, கன்றாக வந்த அசுரனைக் கொண்டு விளாம்பழத்தை உதிர்த்த பெரியோனுடைய தலைமுடியை கற்றினம் மேய்த்து கனிக்கு ஒரு கன்றினை, பசுக்கூட்டங்களை மேய்த்தும் கனிக்கு ஒரு கன்றினை, கன்றாக வந்த அசுரனை பற்றி எறிந்த அசுரனை கொண்டு விளாம்பழத்தை உதிர்த்த பரமன் திருமுடி, பெரியோனுடைய திருமுடியை உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே. அந்தந்த நாளில் ஏதாவது ஒன்றை பேசி அப்படி இப்படி என்று திரிந்து திரியாமல், ஓரிடத்தில் நிற்காமல் பறந்து திரியாமல், எதையாவது பேசிக்கொண்டு பறந்து திரியாமல் இருந்து இங்கே வந்து உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே அற்றைக்கும் வந்து குழல்வாராய், கண்டிப்பாக நீ வந்து குழல் வாரிக்கொள்ள வேண்டும் வா. அக்காக்காய் ஆழியன் தன் குழல்வாராய், தலைமுடியை அவ்வனால் குழல் வாருவாயாக, சக்கரப்படையை உடையவனுமான என்னுடைய கண்ணனுக்கு கூந்தல் வாருவாயாக என்று யசோதை அழைக்கிறாள். கிழக்கில் குடிமன்னர் கேடு இலாதாரை அழிப்பான் நினைந்திட்ட அவ் ஆழி அதனால் விழிக்கும் அளவிலே வேரறுத்தானை குழற்கு அணியாகக் குழல்வாராய் அக்காக்காய் கோவிந்தன் தன் குழல்வாராய் அக்காக்காய். காக்கையே, வரபலம் புஜபலம் கிழக்கில் குடிமன்னர் கேடு இலாதாரை அழிப்பான் நினைந்திட்ட, வரபலம் புஜபலம் முதலியவற்றை இருப்பதால் நமக்கு அழிவே இல்லை, அழிப்பான் என்று நினைந்திட்ட அவ் ஆழி அதனால் அசுரர்களை அழிக்க எண்ணி கிழக்கு திக்கிலுள்ள பட்டணத்தில் குடியிருந்த கிழக்கில் குடிமன்னர் அரசர்களை அழிக்க எண்ணி சக்கராயுதத்தால் கண்ணை மூடி திறப்பதற்குள் விழிக்கும் அளவிலே முன் வேரோடு அழித்தானை, விழிக்கும் அளவிலே வேர் அறுத்தானை, வேரோடு அழித்தவனான கண்ணனுடைய கூந்தலுக்கு குழற்கு அணியாக குழல்வாராய், அழகு உண்டாகும்படி குழல்வார வாராய், கோவிந்தனின் குளிர்ந்த கூந்தலை வார வாருவாய் என்று காக்கையை அழைக்கிறாள். குழல்வார அக்கா கோவிந்தன் தன் குழல்வாராய், கோவிந்தனின் குளிர்ந்த கூந்தலை குழல்வார அழைக்கிறாள் காக்கையை. ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.